அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
யாருடைய குழந்தை இது?
என் குழந்தைங்க.
உன்னுடைய குழந்தையா?
ஆமாங்க.
அப்படி என்றால் திருமணத்திற்கு முன்னதாக ஒருவரை காதலித்து
போச்சுடா, மானம் போச்சு, மரியாதை போச்சுடா, போச்சுடா.
ஐயோ
அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தையை நடத்தி பல கோலத்தில் மான மேடையில் வருகிற சே நீலாம் ஒரு பெண்ணா?
ஐயோ
நீயும் தேவை கிடையாது, இந்த திருமணம் எனக்கு தேவை கிடையாது.
மாமா, என்ன தவறா புரிஞ்சுக்காதீங்க.
ஓடி.
என்ன சொன்ன ஆரம்பத்துல?
என்ன பண்ணுதா வேணும் ஆசைப்பட்டேனாங்க.
அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணு சொன்னியே.
ரமேஷ் ஆயிரம் முறை சொன்னானே.
அவன் அப்பயே சொன்னாப்பா, நம்ம தான்ப்பா கேட்கல.
ஆரம்பத்துல சொன்னா வேணான்னு.
அப்பவே சொன்ன சொந்தத்துல பொண்ணு எடுக்காதடா பாயின்னு. என்ன சொன்னா சொந்த சோறு போடுங்க மாமா. தாலி
ஆ
வாங்கிக்கடா வாங்கிக்கடா.
ஐயோ நான் மோசம் போயிட்டேன்.
அண்ணன் பொண்ணு லட்சத்துல பாத்தியாடி?
இப்படிப்பட்ட தவறு செய்துட்டாலே மூடி வச்சு கை தடுத்துட்டீங்க.
பாத்தியா? ஏய், வந்ததே மாபெரும் தப்பு.
நல்லா இருக்குமா?
கூடாதுங்க.
மான மரியாதை போன பிறகு
தப்பா நினைக்காதீங்க மாமா.
நான் வராம பண்ணிட்டேன்.
ஐயோ
ஐயோ மாமா, உண்மை என்னன்னு புரியாம பண்ணீங்களே. ஐயோ, நான் சொல்றதை விட்டு அவசரப்படுறீங்களே.
நீ அவுட்டாருப்பா.
இந்த இந்த பூனையும் பால் குடிக்குமா இருந்து தட்டு மாட்டும் போது அப்பவே நினைச்ச நீ நீ பெரிய வேலைக்காரின்னு. யார் செய்வாங்க இந்த வேலையை? மணமேடையில கல்யாணத்து கல்யாணத்துக்கு முன்ன குழந்தையோட வந்து உட்காந்தா யாருன்னா தாலி கட்டுவாங்களா?
ஐயோ, இந்த குழந்தை எப்படி வந்ததுன்னா, ஐயோ என்ன சொல்ல விட்ட தானே.
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து? தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
அதான் இந்த குழந்தை எப்படி வந்ததுன்னா,
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
அதான் இந்த குழந்தை எப்படி வந்ததுன்னா,
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணம்
அவளை பேச விட்டதுல உண்மை சொல்லுவா.
ம்
தப்பு பண்ணுவோம் தப்பு பண்ணுவோம் வாய் அடிச்சா எப்படி சொல்லுவா உண்மையை?
தப்பு பண்ணிட்டு பேசிட்டாக்கா உண்மையில பொய்கின்னு ஆயிடுமா? என்னதா?
அந்த குழந்தை எங்க கிடைச்சதுன்னு உனக்கு தெரியுமா?
வாங்க ஐயா, பொண்ணை பெத்த புண்ணியவானே, உனக்கு ஈனமான சூடு சொரணை கிடையாது.
நானே தான்பா. எதுக்குப்பா?
ஆ, உடம்புல ரத்தம் ஓடுதா சீவு ஓடுதா?
ஏன்பா?
ஒரு மணமேடையில குழந்தையோட கை குழந்தையோட வந்து உட்காந்து தாலி கட்டுன்னு சொல்றாள் உன் பொண்ணு. ஒரு பொண்ணை பெத்தவன் பொண்ணு எங்க போகுது எங்க வருது யார் அந்த போன்ல பேசுது அப்படின்னு செல்போன் வாங்கி பிடிக்க பாக்கணியா? புட்டாச்சினி துண்டு இப்படியே உக்காந்தா இந்த மாதிரி தான் போய் குழந்தை வாங்கினு வரா.
ஐயா, பெத்த பிள்ளைங்களை நம்பாத தாய் தகப்ப உயிரோடு இருக்கிறது விட அவங்க செத்து போடலாம் ஐயா, செத்து இல்லை ஐயா.
என்ன போய் செத்துரு போ.
பொண்ணுங்களெல்லாம் நம்பணும் ஐயா, பிள்ளைங்களை நம்பணும்.
நீ போய் நீ நம்புவாதான் குழந்தையோட வந்திருக்க, போய் செத்துறா பாய.
அது எப்படி வந்ததுன்னு உனக்கு தெரியுமா?
என்னதா இதே செயலை என் பொண்ணு செத்துட்டா தூக்கு மாட்டிக்கு செத்துருப்பேன்.
தெரியுமா ஐயா?
பெரிய பொண்ணே இந்த நிலைமை, சின்ன பொண்ணு எவனுக்கு செஞ்சு
ஐயா
ஐயோ வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
குடும்படா பாடி குடும்படா. ஓத்தா என்ன ஊத்தி போச்சு.
ஐயோ அப்பா, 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 வாய் தவறி இது என் குழந்தைன்னு சொல்லிவிட்டேன் அப்பா. அத்தி மாமாவை புரிஞ்சுக்கவாங்க. என்ன தாலி கட்ட போற என்னுடைய மாமாவை புரிஞ்சுக்குவாரு. தாலி கட்ட பிறகு மாமா திருமணத்துக்கு வர வழியில, கானகத்து வழியா வர வழியில அம்மன் ஆலயத்துல அனாதையா கிடைத்த குழந்தை இது அனாதையா இருக்கக்கூடாது, நான் தூக்கிட்டு வந்த மாமா திருமணத்துக்கு நடந்த பிறகு சொல்லலாம்னு நினைச்ச மாமான்னு நான் புரிய வைக்கலான்னு இருந்தப்பா. அவசரப்பட்டு என் குழந்தைன்னு சொன்ன என் திருமணமே திருமணம்.
மகளே காவேரி, பெரியவ சொல்லுவாங்கம்மா, நுணலம் தன் வாயார கழுவி சொல்லுவாங்க, தமிழ தன் வாயால கட்ட மாதிரி உன் வாயால கட்டிட்டி அம்மா.
அப்பா
மாமா அன்பா கேட்டார குழந்தை யாருதுன்னு ஆலயத்தில் கிடைத்த குழந்தை ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
ஐயோ, என் வாழ்க்கை பறி போகணும்னு நினைச்சு பார்க்கலையே அப்பா. இதையோ போகுதே என்னை ஏன் பிரிந்து, காதல் என்னும் பாட்டு பாடுகிறேன் பாட்டு,
உள்ள
இதையோ போகுதே. ஐயோ, நான் புரிஞ்சு பார்த்துட்டேன், என் வாழ்க்கை இப்படியே பறி போச்சு. அப்பா, இப்படி நடக்குன்னு எனக்கு தெரியாது அப்பா, எனக்கு தெரியாது அப்பா.
மகளே காவேரி, அழ வேண்டாம் அம்மா, அழ வேண்டாம்.
அப்பா அப்பா
இந்த குழந்தை என் கரத்திலே கொடு. அந்த குழந்தையை வளர்க்கும் பொறுப்பு நான் ஏத்துக்கிறேம்மா.
அப்பா
இப்பவே போவோம். நடந்த உண்மையே மாமாவுக்கும் மாப்பிள்ளைக்கும் என் தங்கச்சியை எடுத்து சொல்லுவோம். கண்டிப்பா நம்ம வார்த்தை கேட்பாங்க.
அப்பா
அவங்க மறுத்தா கூட அவங்க காலில் வீழ்ந்தாவது உன் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம்மா.
அப்பா, எனக்காக அவங்க கால நீ விழ போறியா?
ஆமாண்டா ராஜா.
வேணப்பா வேணாம் அப்பா. ஒரு பெண்ணுக்கு ஒரு முறை தம்பா திருமணம் நடக்கணும், மறுமுறை நடந்தா அது திருமணமே அல்ல அப்பா. என் திருமணத்துல எப்ப சந்தேகம் ஏற்பட்டதோ அந்த சந்தேகம் அவங்க இருவருக்கு தொடரும். மாமா வாத்தி என்ன நம்ப மாட்டாங்க, என்ன தாலி கட்ட புருஷன் என்ன நம்ப மாட்டாரு. இனிமே அந்த வாழ்க்கை எனக்கு வேணாம், எனக்கு திருமணமே வேணாம் அப்பா, எனக்கு திருமணமே வேணாம் அப்பா.
மகளே காவேரி, உன்னுடைய வயிற்றிலே ஒரு அரும்பு பூத்தாதாம்மா அது உனக்கு சதம் ஆகும். மற்ற பிள்ளைகளை எடுத்து வளர்த்தாது சதமாகாதுமா, சதமாகாது.
அப்படி சொல்லாதீங்கப்பா. அப்பா, இந்த குழந்தையால என் திருமணம் நின்றது நின்றது நின்றதவே இருக்கட்டும். இந்த குழந்தையை இனிமே நானே வளர்க்க போறேன். ஆமாப்பா, இந்த குழந்தைக்கு தாய் இனிமே நான் தான். ஆமாப்பா, இனிமே இந்த திருமணம் ஆகாமலே இந்த குழந்தையை நான் கன்னி தாயா இருந்து வளர்க்க போறேன்.
மகளே,
கன்னி தாயா அந்த குழந்தைக்கு நான் சத்தியமா இருப்பேன்.
மகளே காவேரி, என்ன காரியமா பண்ற நீ?
என்னப்பா?
அப்பா, எனக்கு திருமணம் வேண்டாம். என்னுடைய முதல் ஊர்வலமே தடைப்பட்டு நின்று போச்சு. மனுஷனா பிறந்தா ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும், இரண்டு முறை ஊர்வலம். முதல் ஊர்வலம் எங்க தெரியுமா?
பல பேர் அறியே, நாலு பேர் எதிரில் திருமணம் நடந்து ஊரறியே உலக அறியே மணம் பெண்ணும் மாப்பிள்ளையும் மாலையோடு அழைச்சிட்டு வராங்களே, அதுதான்மா முதல் ஊர்வலம்.
அப்பா
இரண்டாவது ஊர்வலம் வாழ்ந்து முடித்து சாய்ந்த தென்னை போல ஆண்டவனுடைய திருபாதத்தை உயிர் விடும்போது நாலு பேர் மேல பணமா போறாங்களே, அது இரண்டாவது ஊர்வலம்மா.
அப்பா,
என்னுடைய மகளுடைய வாழ்க்கை முதல் ஊர்வலத்திலேயே தடைப்பட்டு நின்று போச்சு.
எல்லாம் என் தலை விதி அப்பா, என் தலை விதி.
தலை விதி இல்லம்மா, தலை விதி அல்ல. யானை தன்னுடைய தும்பி கையாலே தன் தலைமால மண்ணை போட்ட மாதிரி நீ போட்டுக்கிட்ட, உன் வாயால நீ கட்டிட்ட.
என்னப்பா செய்வது அப்பா?
என்ன கட்டி எழுத்தல வாசித்தாலும் பெண் புத்தி பேதமை.
அப்படி சொல்லாதீங்கப்பா.
ராஜா
நானும் ஒரு பெண்ணு, தாய் இல்லாத வளர்ந்தவ. இவளும் ஒரு பெண்ணு, இவளும் தாய் இல்லாம வளரக்கூடாதுப்பா. இவளுக்கு தாயா இருந்து நான் வளர்க்கிறேன்ப்பா, நான் வளர்க்கிறேன்ப்பா. அப்பா,
மகளே காவேரி, பெண்களாக பிறந்து விட்டீர்களேன்னு நான் வருத்தப்பட்டதில்லம்மா. அந்த காவேரின்னு ஏன் பேர் வச்சுன்னு தெரியுமா? அந்த காவேரி நதியானது உலகெங்கும் பாய்ந்து தென்னகமே வளமாக காட்சியளிக்கிறது. அதுபோல என்னுடைய மகளுடைய வாழ்க்கை காவேரி போன்று இருக்கணும்னு நானும் பேர் வச்சேன். ஆனா கடைசியில அணை கட்டி ஒரே இடத்துல தேங்கின குட்டை போல உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
என்னப்பா செய்வது
அந்த குழந்தை குடும்பமான கேட்டா, அப்பா உயிரை விட்டாலும் விடுவேன், இந்த குழந்தை யாரிடம் கொடுக்க மாட்டேன், என் கண்ணி தன்மை மாறாமல் நான் கன்னி தாயாக இருந்து இந்த குழந்தையை வளர்ப்பேன்னு சொன்னியே, அங்கதாம்மா நான் பெருமைப்படுறேன்.
அப்பா?
உன்னை பெற்றதுக்காக நான் பெருமைப்படுறேன் ராஜா.
அப்பா,
அந்த அம்மன் தானே இந்த குழந்தைய உன் கண்ணில காட்டினா, அவதான் உங்க ரெண்டு பேருக்கும் துணையா இருக்கணும்.
ஆமாப்பா, அப்படியாகட்டும்
இந்த குழந்தைக்கு நீ துணை, இவன் உனக்கு துணை.
அப்பா.
ராஜா, இந்த அப்பாவை மறக்க மாட்டோமா?
எப்பொழுது என்ன மறக்காதீங்க. இல்லையப்பா, என் உயிர் உள்ள வரை உன் நினைவு எனக்கு எப்பொழுது இருக்குமா, எப்பொழுது இருக்குமா?
உன்னை நான் மறக்க மாட்டேன். இந்த அப்பா எங்க போக போறது தெரியுமா?
எங்கப்பா?
எங்கெங்க ஆலயம் இருக்கிறதோ அந்த ஆலயம் எல்லாம் சென்று என் மகள் வாழ்க்கை, அந்த குழந்தை வாழ்க்கை நன்றாக இருக்கணும்.
அப்பா அப்பா
என் வயிற்றுல தான் பொண்ணா பொருந்தா அந்த தாய் கொடுத்த குழந்தை ஒரு ஆண்மகனாய் இருக்கக்கூடாதா?
அப்பா
அதையும் பெண்ணா கொடுத்துட்டேனம்மா.
அப்பா
பெரியவங்க சொல்லுவாங்க, எத்தனையோ பாவத்தை செய்யறவங்க தான் மறு ஜென்மம் பெண்ணாக பிறப்பாகடு.
அப்பா
ஆனா பூமி தாயும் ஒரு பெண்ணுதான், ஆகாய வாணியும் ஒரு பெண்ணுதான், கங்கையும் ஒரு பெண்ணுதான், மாரியாத்தாலும் ஒரு பெண்ணுதான். பெண்ணுக்கு பெருமை தேடி தந்த தமிழகமா நம்ம தமிழகம். ராஜா, நதிகளுக்கெல்லாம் பேர் வச்சாங்களே, ஆம்பளைங்க பேர் வைக்கக்கூடாதா?
அப்பா
கங்கை, யமுனா, கோதாவரி, வைகை, நர்மதா, கங்கா என்றெல்லாம் பெண்களுடைய பேர் நம்ம வச்சிருக்கிறாங்க.
அப்பா,
உனக்காக நான் ஆலயம் சென்று வழிபாடு செய்கிறேன் ராஜா.
இந்த பாவியை மன்னித்து விடுங்களப்பா.
சொல்லுங்கப்பா.
அப்பா, உங்களுக்கு இன்பத்தை கொடுக்க துக்கத்தை கொடுத்து விட்டு என்ன மன்னித்து விடுங்கள் அப்பா, என்ன மன்னித்து விடுங்கள்
அந்த வார்த்தை சொல்லுங்கம்மா. தாயில்லாம வளர்ந்த குழந்தைகள் அம்மா நீ.
சரிங்கப்பா,
இன்று முதல் தாயாகி தங்கையாகி ஒரு நண்பனாய் இருந்து உங்க அக்காவை எதையும் சொல்லாதம்மா.
சொல்ல மாட்டேன்ப்பா நானு.
கடினமான வார்த்தை பேசாதம்மா.
சரிங்கப்பா.
அன்பால அவளை இருக்க வேண்டுமா. அன்புதாம்மா ஒன்று போதும்.
அப்பா.
ராஜா மகளே காவேரி, காவேரி, என்ன பொண்ணுங்கம்மா நீங்க, போகுமா.
அப்பா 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 அப்பா, என் மனசு புரிஞ்சுக்காத அப்பா தான் கோவில் கோவில போகிறார். நீ வந்து இந்த அக்கா மனசு புரிஞ்சுக்கடி. நீ பிறந்த உடனே தாய் இருந்து விட்டார்கள்.
சொல்லுங்கக்கா.
உன்னை தாய் மாதிரி நான் வளர்த்தேன். அதனால என்னையாவது நீ வெறுக்க கூடாது. நம்ம இருவரும் சந்தோஷமா இருக்கணும். புறப்படி போகும்,
இங்க வாங்கக்கா. எங்கக்கா புறப்பட போகலன்றீங்க?
அரண்மனைக்கு போகலாண்டி.
இந்த குழந்தையோட தான் அக்கா.
ஆமா
இந்த குழந்தை ஏதாவது ஒரு அனாத ஆசிரமத்தில் விட்டுட்டு வந்துருங்க.
சகோதரி,
இருவரும் சந்தோஷமா அரண்மனைக்கு போகலாம்.
தங்கச்சி, நீயே பேசுற.
ஆமாக்கா. நாட்டு மக்கள் பார்த்தால் கேவலமாக பேசுவார்கள் நம்மளை. ஒரு நாட்டு இளவரசி தாய் இல்லாமல் வளர்ந்த பிள்ளைகள் இந்த குழந்தை எடுத்துக்கிட்டு நாட்டுக்குள்ள போன நாட்டு மக்களை பலவிதமாக நம்மளை பேசுவார்கள் அக்கா. நான் சொல்வதை கேளுங்கள்.
அதனால
நான் சின்னஞ்சிறு பெண்ணு தான், இல்லை என்று சொல்லவில்லை. இந்த குழந்தை கொடுங்க, ஏதோ ஒரு அனாத ஆசிரமத்தில் விட்டு விட்டு வந்து விடுகிறேன்.
சகோதரி நீயே இப்படிலாம் பேசுவது?
சொல்லுங்க அக்கா. ஆமா
என் ரத்தண்டி, என் மனசுல இருக்கிறது தானே உன் மனசுல இருக்கும்.
ஆமாங்க
நம்ம இருவரும் தாய் இல்லாத வளர்ந்த குழந்தை. ஒரு குழந்தை அனாதையா போகக்கூடாது நான் துடிக்கிறேன். அந்த பாசமே உனக்கு இல்லையா? ஏண்டி என் உடம்புல ஒரு ரத்தம் தானே உன் உடம்புல ஓடுது.
ஆமாங்க.
அடி பாவி, என்ன பெத்தவள இருந்தா முன்ன பெத்தா? தாயை போல சேலை, சேலை போல நூலு, தாய் போல பிள்ளைன்னுவாங்க. அம்மா போல தானே நம்ம இருவர் இருக்கணும். உன் மனசுல மட்டும் எப்படி இப்படி கீழே வருது? ஏண்டி இந்த குழந்தை அனாதாசிரமத்தை விடணுமா? என் உயிரா போனாலும் நாட்டு மக்களை பத்தி எனக்கு கவலை இல்லை. இந்த குழந்தை நானே தான் வளர்ப்பேன்,
அப்ப இந்த குழந்தையை விட முடியாது.
விட முடியாது.
இந்த குழந்தை விட முடியாதுன்னா இந்நாட்டுல உனக்கு இடம் கிடையாது.
சகோதரி, நாட்டை விட்டு போனா நான் எங்கடி போவேன்?
நாட்டை விட்டு போடி, எங்க போய் செத்து போடி.
அடி பாவி, வேணாடி
அடி என்ன சொன்ன? அடி என்ன சொன்னாய்? அடி அண்ணா புத்தி கொண்டவளே என்ன சொன்னாய்? அடி சொன்னவாய் கொண்டு மூடுவாய், இதை எடுத்து விட்டு ஓடுவாய்.
வேணாடி தங்கச்சி, அக்காடி நானு.
சொன்னவாய் கொண்டு மூடுவாய், இதை எடுத்து விட்டு ஓடுவாய். ஓடு ஓடு, செத்து போடி, செத்து போடி, செத்து போடி, செத்து போடி, செத்து போடி, செத்து ஓடி போடி.
தங்கச்சி தங்கச்சி, அம்மா ஐயோ அம்மா ஐயோ அடி பாவி, நீ பிறந்த உடனே உன்னை நான் வளர்த்தேன். அப்போ வயிற்றுல உதச்சு, இப்ப என் மார்ல ஒதுக்கிட்டடி. நான் அக்காடி, நான் அக்காடி போனா நான் எங்கடி போவேன்? இன்னொரு கைகளிலே யார் நானா என்னை மறந்தாயோ? ஏன்
ஏன் ஏன் என் உயிரே
நதி நீதானா
சொல் சொல் சொல்.
என் உயிரே சம்மதத்தானா? ஏன் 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 உயிரே?
ஏன் ஏன் என் உயிரே என்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
தங்கச்சி, என்ன நீ அடிக்கலாமாடி?
சொல்லுங்க.
அக்கா அல்லவா, நான் பாவம் அல்லவா? எனக்கு யார் இருக்காங்க? என் வாழ்க்கைய பறி போய் விட்டது. நீதான் நைல, நீதான் உலகன்னு வந்த நீ என்ன வெறுத்த அந்த பாவிக்கு யாரு இருக்காங்க?
இந்த குழந்தைய அனாதாசிரமத்துல விட்டுட்டு வாடின்னு சொல்றேன். ஒரு தங்கச்சி சொல்றேன், இந்த தங்கச்சி பேச நீ கேட்கல. பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா இந்த மாதிரி செயலை நீ செய்திருப்பையா சொல்லி. அப்பா உன்னை எடுத்து வளர்த்து ஆளாக்கி கன்னி பருவணங்கி மங்கை பருவம் பிறகு உனக்கு திருமணம் ஒன்று செய்ய வேண்டும் என்று தந்தைக்கு ஒரு ஆசை. தந்தை வார்த்தை மறுத்து விட்டாய். இந்த தங்க சொல்றேன், இந்த தங்க வார்த்தை மறுத்து விட்டாய். இனிமே இந்த நாட்டுல உனக்கு இடம் கிடையாதுன்னு சொல்லிட்டேன். எங்கன்னா போய் செத்து போடு, இனிமே நாட்டுக்கு வராது.
வேணாடி வேணாடி வேணாடி, எனக்கு யாரு இருக்காங்க?
வேணாமா? எதுக்கு வராது? உன் தலைய
எனக்கு யாரு இருக்காங்க?
யாரு இருக்காங்க?
போன நான் எங்கடி போவேன்? எனக்கு யாரு இருக்காங்க? போன நான் எங்க?
எங்கன்னா போய் செத்து போடி. இருக்காது. உன் வாழ்க்கை இப்பதான் போடணும். இனிமே நான் அடிச்சு திருந்த போறதில்லை, தந்தை சொன்ன திருந்த போறதில்லை. எக்கடு கெடுனா செத்து போடி.
தங்கச்சி, என்ன தலையில் பல ஒன்று கலந்து வைத்த உறவு என்று பாதியிலே பிரிந்து போய்விட்டது என் சகோதரி. சகோதரி, நீ நான் அனாதையா வளர்ந்தோம். அது மாதிரி ஒரு குழந்தை அனாதையா ஆகக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். என் மனசு புரிஞ்சுக்காம என்ன அனாதையா ஆயிட்டு போயிட்டியடி. தாயை பிரிந்து, தந்தையை பிரிந்து, கூட பிறந்த சகோதரியை பிரிந்து, இந்த பாவி இனிமே யாரு இருக்காங்க? கண்ணி, நீ அனாதை ஆகக்கூடாது நான் நினைச்சேன். நம்ம இருவருமே அனாதை ஆகிவிட்டோமாடா கண்ணு.
கண்ணு அழாதர. நான் அனாதையா இருந்தேன், இனிமே உன்னை அனாதையா ஆக்க விட மாட்டேன். உனக்கு தாய் நான், தந்தை நானே, உலகமே நானே.
சின்ன தாயிவ சின்ன ராசாவே, உள்ளில் தோன்றி சின்ன ரோசாவே.